எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டவக்ர கீதையிலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம். I am wonderful beyond adoration. இது மூன்றாவது முறையாக வருகிறது என்று நினைக்கிறேன். I am wonderful and beyond adoration. நான் மிகவும் அருமையானவன், என்னை புகழ வார்த்தைகளே இல்லை. நான் மிக அருமையானவன், என்னை புகழ்வதற்கு வார்த்தைகளே இல்லை என்கிறார் அஷ்டவக்கிரார். நான் என்று எதை கூறுகிறார்? இறைவனை, இறைத்தன்மை அடைந்தவனை, இறைநிலையில் வாழ்பவனை, இறைநிலையில் வாழ்பவனை நான் என்று கூறுகிறார். அந்த நான், அந்த இறைவன், அந்த இறைவனை புகழ்வதற்கு வார்த்தைகளே இல்லை. மிகவும் அருமை, நான் மிகவும் அருமையானவன். மேலும் சொல்கிறார், மிக முக்கியமான ஒன்றை மேலும் சொல்கிறார். இதன் அர்த்தத்தை விளக்குவது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம், புரிந்து கொள்வதற்கும் கடினமாக இருக்கலாம். முயற்சி செய்து பாருங்கள். I am everything thought or spoken. I am everything thought or spoken. நான் எல்லாம், எவ்ரி திங் என்ற நான் எல்லாம், இந்த உலகத்தை பிரபஞ்சத்தில் எல்லாமே நான் தான். நினைத்ததையும் பேசியதும், இதுவரை நினைத்த அனைத்தும், இதுவரை பேசியவை அனைத்தும் என்னவை, என்னுடையவை. நான் எல்லாமானவன். இந்த பிரபஞ்சமே என்னது, நானே இந்த பிரபஞ்சம், இந்த எல்லாமே என்னுடையது, எல்லாமே என்னுடையது, நானே பிரபஞ்சம், எல்லாம் எனக்கு சொந்தமானது, நானே எல்லாம், எல்லாம் எனக்கு, என்னுள்ளே எல்லாம் இருக்கின்றன, எல்லாத்தினுள்ளேயும் நான் இருக்கிறேன். என்னுள்ளே எல்லாம் இருக்கின்றன, எல்லாவற்றினுள்ளும் நான் இருக்கிறேன். இதுதான் இறைத்தன்மை. அடுத்த ஒரு வரியை சொல்கிறார், அதுவும் மிகவும் முக்கியமான. ஐ ஆம் நத்திங், எனக்கு ஒன்றும் கிடையாது. ஐ ஆம் நத்திங், எனக்கு ஒன்றும் கிடையாது. எப்படி இந்த இரண்டும் உண்மையாக இருக்க முடியும்? இந்த இரண்டும் உண்மையான வாசகங்கள். இறைவனின் இப்போ விளக்கும் போது இந்த இரண்டுமே உண்மையானவை. I am everything and I am nothing. நான் எல்லாம் ஆனவன், எனக்கு எதுவும் கிடையாது, நான் ஒன்றுமற்றவன், நான் ஏதும் இல்லாதவன் என்பது உண்மை. இரண்டுமே உண்மை. இரண்டும் எப்பொழுது ஒரே நேரத்தில் உண்மையாக இருக்க முடியும்? இது நமது சிந்தனைக்கு எட்டாத ஒன்றாக இருக்கிறது. ஆம், இறைத்தன்மை என்பது சிந்தனைக்கு எட்டாத ஒன்று. சிந்தனைக்கு எட்டியவை எல்லாமே மாயை. சிந்தனைக்கு, நமது அறிவிற்கு எட்டியவை அனைத்துமே மாயை. மாயை என்பது இறைத்தன்மையுடைய அது அல்ல. இறைவனிலிருந்து உருவாக்கப்பட்ட, நமது அறிவின்மையால் உருவாக்கப்பட்டது மாயை. எனவே அது உண்மை அல்ல, இறைத்தன்மை அல்ல. உண்மையில் இறைத்தன்மை என்ன? நான் எல்லாமானவன், ஆனால் எனக்கு எதுவும் கிடையாது. நான் எல்லாவற்றின் உள்ளே இருக்கிறேன், எல்லாவரும் என்னுள்ளே இருக்கின்றன, ஆனால் எனக்கு எதுவும் கிடையாது. நான் ஏதுமற்றவன், எனக்கு எதுவும் கிடையாது. ஐ ஆம் நத்திங், நான் ஏதுமற்றவன். இந்த இரண்டையும் உங்களால் புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொண்டால் நீங்கள் இறைவனை புரிந்து கொண்டதாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த இரண்டு உண்மையாக இருக்கும் ஒரு இறைவன் நமது அறிவிற்கு அப்பாற்பட்டவன். நமது அறிவினால் இந்த இரண்டையும் புரிந்து கொள்ள முடியாது. நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.